உசிலம்பட்டியில் உயிரிழந்த குழந்தையை அடக்கம் செய்ய கொண்டு சென்றபோது மீண்டும் அக்குழந்தை உயிர் பெற்றதாக கூறப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை உசிலம்பட்டி அருகே எருமார்பட்டியைச் சேர்ந்த ராஜா ரியா தம்பதிக்கு பிறந்து மூன்று நாட்களே ஆன ஆண் குழந்தை தாய்ப்பால் அருந்தும் போது மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தது. இறப்பில் சந்தேகம் இல்லை என கூறியதால் குழந்தையின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்படவில்லை. மருத்துவமனையில் இருந்து குழந்தையின் உடலை அடக்கம் செய்ய கொண்டு சென்றபோது திடீரென குழந்தைக்கு உயிர் இருப்பதாக கூறி மருத்துவமனைக்கு பெற்றோர் பதறி அடித்தபடி வந்தனர். ஆனால் குழந்தை உயிரிழந்ததை மருத்துவர்கள் உறுதி செய்தனர். இதனால் சிறிது நேரம் பதற்றமான சூழல் ஏற்பட்டது.
காவல் விசாரணையில் உயிரிழந்த Thirupuvanam ajithkumar மீது நகை திருட்டு புகார் அளித்த நிகிதாவிடம் இரண்டாவது முறையாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். நிகிதாவிடம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடத்தப்பட்ட விசாரணையில் அவரது நகைகள் குறித்தும் காவல் நிலையத்தில் நடந்த சம்பவம் குறித்தும் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பி வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாவது முறையாக மதுரை சிபிஐ அலுவலகத்தில் வைத்து டிஎஸ்பி மோஹித் குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் நிகிதா மற்றும் அவரது தாயாரிடம் விசாரணை நடத்தினர். சுமார் ஆறு மணி நேர விசாரணைக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த நிகிதா சிபிஐ அதிகாரிகளிடம் நடந்ததை கூறியதாகவும் தன்னை பற்றி தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் சிலர் பகிர்வதாகவும் தெரிவித்தார்.
ரொம்ப தப்பு தான். ஒருத்தர் இறந்ததுங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அந்த வேதனை எங்களுக்கு இருக்காதா சொல்லுங்க? நம்ம வேணும்ட்டே அவங்க சாகணும்னு நினைச்சோம், அது கண்டிப்பா கிடையாது. எவ்வளவோ வேதனையில தான் நாங்களும் இருக்கோம். ஒரு ஒரு காய்கறியை நாங்கள் வாங்க முடியல, ஒரு க்ரோசரி வாங்க முடியல, வெளியே போக முடியல, ஒரு பெட்ரோல் எடுக்க முடியல, சாப்பிட முடியல. அவ்வளோ காலேஜ்லேயும் அவ்வளோ ப்ராப்ளம். இதை யூஸ் பண்ணிட்டு கூட இருக்க கொலீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் பிடிச்சவங்கெல்லாம் அவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறாங்க எனக்கு. எப்படியாவது அதாவது ஒருத்தர் தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா பரவாயில்ல. எல்லா விஷயத்தையும் அஜித் தம்பி விஷயத்துலையும் சேர்த்தா நான் சொல்கிறேன். என்னன்னே தெரியாம அவங்க இல்லை இவங்க தான் இவங்க தான் அவங்கள பிடிச்சி கொள்ளுங்கன்னா ஏதோ ஒரே ஒன் சைடாவே பேசிட்டே போவீங்களா? அடுத்த சைடு யாருமே திங்க் பண்றதுக்கு யாருக்குமே யோசனை இல்லையான்னு தான் எனக்கு ரொம்ப இதா இருக்கு.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.